தகப்பன்மார்களே, உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் தலைவர்கள். நீங்க லட்சியத்தை போட்டுட்டீங்களா? வீட்டுல எல்லாரும் உட்கார்ந்துட்டு சொர்க்கம் போக தகுதியாண்டு எப்ப மசூரா பண்ணீங்க? கல்யாணத்துக்கு மசூரா பண்றீங்க, ஏதாவது புள்ள படிக்கிறதுக்கு மசூரா பண்றீங்க, சுவர்க்கம் போறதுக்கு என்ன மசூரா பண்ணீங்க? நான் குவாலிஃபைடா, நீங்க குவாலிஃபைடா? எல்லாம் பேசுனீங்களா? கல்புல சுமந்தீங்களா? அடடா பையன் கொஞ்சம் ரோங் ரோட்ல போறானே, எடுத்து சுவர்க்கத்து பாதையில போடணுமே. படிக்கலன்னு துடிக்கிறீங்க, படிக்கலன்னு துடிக்கதான் ஓடும். புள்ள படிக்கணும், அதுக்கு அங்கலாய்த்த அளவு அவன் தொழுகையால் பேணுதலாக தொழுகிறான்னு பாத்தீங்களா? அவன் என்ன பாக்குறான்னு பாத்தீங்களா? அவன் தப்பா பாக்குறான்னு பாத்தீங்களா? குர்ஆனை விளங்கிறான்னு பாத்தீங்களா? சுவர்க்கம் எங்கள் தலையில் இருந்தால் இந்த சபைகளை நாம் தவறவிடவே மாட்டோம். இதுதான் எங்களுக்கு இனிமையான சபைகள். ஏண்டா எங்களை ரீசார்ஜ் பண்ற சபை. வந்து உட்கார்ந்து குடும்பம் சகிதம் சுபஹானல்லாஹ் இந்த பணியை செய்தவர்களுக்கு அல்லாஹ் கோடி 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 நன்மை கொடுக்கணும். ஒரு ஊர்ல உட்கார வச்சு பாட்டு கச்சேரி நடத்தல. முஸ்லிம் ஊர்கள்ல சில ஊர்கள்ல சொல்றாங்க, எந்த ஊர்களில் பாட்டு கச்சேரி நடக்கவில்லையோ அண்மை காலமாக குருநாகல் பிரதேசங்களில் சில இடங்களில் பாட்டு கச்சேரி நடத்தி முஸ்லிம் பொம்பளை முக்காடு போட்டு ஏறி வைக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில் தள்ளப்பட்டு கொண்டு போகிறதே. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஊர்ல உங்களை உட்கார வச்சு சுவர்க்கம் போமா, வாங்க சுவர்க்கம் போவோம் குடும்பமா என்று உட்கார வைத்து இந்த ஏற்பாடுக்கு அல்லாஹ்வுடைய அருள் உண்டு. இங்க மலக்குமார்கள் வருவார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பத்தி பேசக்கூடிய சபை எல்லாத்தையும் உதறி தள்ளி போட்டு பாப்போம்பா, நம்ம கரெக்ட் ரூட்ல தான் இருக்கிறோமா என்று நம்மளை நாமே உரசி பார்ப்பதற்கு ஒரு களம் அமைத்து கொடுத்தால் நம்ம ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா, கொஞ்சமாவது சுவர்க்கத்தை ஆசை வச்சிருந்தா இதுக்கு வந்திருப்போம். இதுக்கு வந்து கலந்து கொண்டு நாம் அதை பத்தி கேட்போம். எல்லாரும் மாஷாஅல்லாஹ் வந்திருக்கிறீங்க. வராதவர்கள் கொஞ்சம் உணர்ந்து பார்க்கணும். ஏனென்றால் மார்க்கம் பேசப்படுகிற நேரம் அதற்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ நம்ம பின்னாடி உள்ள சிறுசுகள் எல்லாம் அதுக்கு பிறகுதான் முக்கியத்துவம் கொடுக்கும். நீங்க உட்கார்ந்து படம் பார்த்தீங்க, அது படம் பார்க்குது. நீங்க உட்கார்ந்து கதை பார்த்தீங்க, அது கதை பார்க்குது. இதனால் மார்க்கத்துக்கு நீங்க கொடுக்கிற முக்கியத்துவத்தை வைத்து நீங்க கூட்டி போய் உட்கார வச்சு முன்னாடி.